Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போகிறது நெல்லை சாந்தி நகர் போலீஸ் காலனி குடியிருப்பு பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் உந்து நிலையம் அமைப்பதை எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் பந்தல் ராஜா தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அதனை அப்புறப்படுத்த வேண்டுமெனவும் கோஷங்களை எழுப்பினர். மேலும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பந்தல் ராஜா எச்சரிக்கை விடுக்கும் வகையில் கடுமையான பேட்டி அளித்துள்ளார். பாதாள சாக்கடை கழிவுநீர் உந்து நிலையம் குடியிருப்பு பகுதிக்குள் அமைவதை உடனடியாக மாற்ற வேண்டும், இல்லையெனில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என பந்தல் ராஜா அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம்.
பாதாள சாக்கடை தோண்டாதே, பால்படுத்தாதே, பால்படுத்தாதே,
பாதாள சாக்கடை தோண்டாதே, பால்படுத்தாதே, பால்படுத்தாதே,
சிறுவர் பூங்காவை பால்படுத்தாதே,
சிறுவர் பூங்காவை பால்படுத்தாதே, பாதாள சாக்கடை கிணறு வேண்டாம்.
வாழவிடு, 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 ஓய்வு பெற்ற காவல் குடும்பத்தை வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு, வாழவிடு, வாழவிடு, ஓய்வு பெற்ற காவல் குடும்பத்தை வாழவிடு.
வேண்டாம், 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 பாதாள சாக்கடை கிணறு வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம், வேண்டாம், பாதாள சாக்கடை கிணறு வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
குடியிருப்பு உள்ள பாதாள சாக்கடை டேங்க் வேண்டாம்,
குடியிருப்பு பகுதிக்குள் பாதாள சாக்கடை டேங்க் வேண்டாம்.
பரவும் பரவும், பரவும், நோய் தொற்று பரவும்,
பரவும், பரவும், பரவும், பரவும், நோய் தொற்று பரவும். வாழவிடு, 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 வாழவிடு,
வாழ விடு, வாழ விடு, ஓய்வு பெற்ற காவல்துறை குடும்பத்தை வாழ விடு,
ஓய்வு பெற்ற காவல்துறை குடும்பத்தை வாழவிடு. இன்று திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட சாந்தி நகர் காவலர் குடியிருப்பு. இந்த காவலர் குடியிருப்பு வந்து சுமார் முப்பத்தாறு வருடங்கள் இருக்கு. இங்க ஐநூத்தி ஐம்பது வீடு இருக்கு. இங்க இருக்கிறவங்க பிள்ளையுமே குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்க காவல்துறையில வேலை பார்த்தவங்க, காவல்துறை வேலை பார்த்து ஓய்வு பெற்றவங்க தான் இங்க இருக்காங்க. இங்க வந்து மாநகராட்சியிலிருந்து இப்போ பாதாள சாக்கடை மொத்தமா இங்க இருக்க அத்தனை பகுதியில் உள்ள சாக்கடையும் இங்க வந்து ஒன்று சேர்ந்து அதை சுத்திரிக்கிற மாதிரி ஒரு கிணறு ஒன்று கட்டுதாங்க, பம்பிங் ஒன்று கட்டுதாங்க. இதுல வந்து இங்க இருக்கிற மக்கள் யாருக்குமே ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. காரணம், இதனால் நாளைக்கு ஃபியூச்சர்ல நோய் போற அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, குடியிருப்பு வாழ்கின்ற பகுதியிலிருந்து அஞ்சு மீட்டர் இடைவெளியில ஒரு முப்பத்தஞ்சு அடி ஆழத்துல குழி தோண்டுதாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். இங்க இருக்கின்ற குடியிருப்பு பகுதியில் யாருக்கிட்டுமே எதுவுமே கேட்கல. இப்படி ஒரு திட்டம் இருக்குங்கிறத மாநகராட்சி சொல்லவும் இல்லை. அதிகப்படியான காவலர் அரசாங்க ஊழியர்கள் இருக்கிற பகுதி இது. இங்க அவங்க இருக்கின்ற எல்லாருமே வேலைக்கு போன பிறகு பொம்பளை எல்லாம் இருக்கிற நேரத்துல காவல்துறையோட பாதுகாப்போட இங்க வந்து குழி தோண்டிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்தா எங்களை வந்து மிரட்டுதாங்க. இங்க இருக்க மக்களை வந்து பயமுறுத்துறாங்க, அச்சுறுத்துறாங்க. இது வந்து தமிழக அரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இதை நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அரசாங்க திட்டத்தை நாங்க தடுக்கல. நீங்க மக்கள் வாழ்கின்ற பகுதியை விட்டுட்டு அவுட்டர்ல எவ்வளவு இடம் இருக்கு, அங்க போய் நீங்க குழி தோண்டுங்க, அங்க நீங்க என்ன திட்டினாலும் கொண்டு வாங்க. அதுக்கு அதற்கு அரசாங்கத்துக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். ஆனா இங்க மக்கள் சிறுவர்கள் அதிகமா வாழக்கூடிய ஏரியாவில எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாம ஒரு நோய் தொற்று பரவக்கூடிய எதிர்காலத்துல பரவக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அதிக மக்கள் வாழ்கின்ற பகுதியில் வந்து நீங்க தோண்டுவதை நாங்க மக்கள் இங்க இருக்கின்ற குடியிருப்பு பகுதி சங்கங்கள் எல்லாருமே எதிர்க்கிறோம். இதை உடனே உடனடியாக அந்த திட்டத்தை நீங்க நிறுத்தணும். இந்த இடம் வந்து சிறுவர் பூங்கா இடம். அதை வந்து சிறுவர்கள் விளையாடுவதற்கு நீங்க தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுத்து பூங்கா அமைச்சு கொடுக்கணும். இங்க வருகின்ற ஓட்டு கேட்க வருகின்ற மக்கள் எல்லாருமே அந்த நேரத்துல மட்டும் பூங்கா அமைச்சு கொடுக்கும், நல்ல சாலை வசதி போட்டு கொடுக்கும், நல்ல தண்ணி போட்டு கொடுக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்களை வஞ்சிக்கும் விதமாக, மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொள்கின்ற விதமாக இந்த திட்டத்தை திணிப்பதை வந்து நாங்க எதிர்க்கிறோம். இது வந்து நாங்க மீடியா முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் சொல்றோம். இன்னைக்கு திருநெல்வேலி கலெக்டர், மாநகராட்சி கலெக்டர் கிட்ட நாங்க மனு கொடுத்திருக்கோம். இந்த திட்டத்தை கைவிடணும், மக்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் இந்த திட்டத்தை உடனே கைவிட வேண்டும். இல்லை என்றால் இது மக்கள் போராட்டமாக வெடிக்கும் என்பதை நாங்க இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.